அனைவருக்கும் வணக்கம். இன்று 21/6/2024 வெள்ளிக்கிழமை. இன்று காலை மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் ROA சங்க நிறுவனர் அமரர் நாராயணராவ் அவர்களின் நினைவு நாள் விழா மற்றும் ஆதார கிளை செயற்குழு கூட்டம் மிகச்சிறப்பாக இந்த கிளையின் தலைவர் திரு மஹபூப் பாஷா அவர்கள் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இதில் சங்கத்தின் அங்கத்தினர்கள், ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் சேர்ந்து பங்கு பெற்ற ஒரு அருமையான விழா. இதிலே இந்த சங்கத்தில் நடராஜன் என்பவர் ஆதார கிளையின் செயலாளராக பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றார். அவர் இன்று செயலாளர் அறிக்கையை வாசித்து முடித்துவிட்டு வந்திருந்த அனைவருக்கும் ஒரு கோரிக்கையினை வைத்தார். தனக்கு 1/7/2024 அன்று 93ஆம் ஆண்டு துவக்க விழாவாக இருப்பதால் அதற்காக ஒரு விருந்து கொடுப்பதாக உள்ளேன். எனவே அனைத்து உறுப்பினர்களும் அந்த 1/7/2024 அன்று திங்கட்கிழமை வருகை புரிந்து நான் அளிக்கும் அந்த விருந்திலே பங்கு பெற வேண்டும், அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் அனைவரையும் கேட்டுக்கொண்டார். உண்மையிலேயே அது மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த சம்பவத்தில் அனைவரும் அவரது கோரிக்கையை நிறைவேற்றுவதாகவும் வந்து அந்த விருந்தில் பங்கு பெறுவதாகவும் தெரிவித்தனர். அனைவருக்கும் வணக்கம்.